பதினோரு வருடங்களாக Parthiban ஓடு ஒன்றா வாழ்ந்து காதல் திருமணம் செய்து கொண்டதுக்கு அடையாளமாக ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்த சீதா திடீர்னு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு Parthiban ஐ விவாகரத்து செய்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் வருடம் பாண்டியராஜோட ஆண் பாவம் படத்தில் அறிமுகமானாங்க நடிகை சீதா. ஐந்து வருடம் Cinema அனுபவத்திற்கு பிறகு Parthiban ஓடு சேர்ந்து ஒரு படம் நடித்தாங்க. பிறகு இருவரும் காதல் செய்ய ஆரம்பித்தாங்க. தன்னுடைய குடும்பத்தாரோட எதிர்ப்புகளையும் மீறி Parthiban ஓடு ஓடி போய் காதல் திருமணம் செய்து கொண்டாங்க. அப்புறம் ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. பிறகு கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டாயிரத்தி ஒன்றில் சட்டப்படி விவாகரத்து வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எட்டு வருஷம் தனிமையின் சிறையில் இருந்த சீதா ரெண்டாயிரத்தி பத்தில் டிவி நடிகர் சதீஷை காதலிச்சு அவர் கூட வாழ்ந்து வந்தாங்க. சதீஷ் கூட ஆறு வருஷம் ஒன்றா இருந்த சீதா சமீபத்தில் அவர் கூட இருந்தும் பிரிஞ்சிட்டாங்க. இந்த பிரிவுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் சதீஷுடைய ஆண் ஆதிக்க மனோபாவம் தான் இதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. இப்போ மீண்டும் சீதா தனிமை சிறையில் தான் இருக்காங்க. வாழ்க்கையின் முக்கியமான கட்டத்தை எல்லாம் கடந்து இப்போ வந்து இருக்கிற தனிமை ரொம்பவே கொடுமையானது. சீதாவோட குழந்தைகளான அபிநயா, கீர்த்தனா, ராக்கி இவங்க எல்லாம் Parthiban கூட தான் இருக்காங்க. இதில் அபிநயா மட்டும் எப்பவாவது வந்து சீதாவை சந்திப்பாங்களாம். இதுதான் சீதாவுக்கு இப்போ ஒரே ஆறுதல். ஐம்பத்தைந்து வயதாகும் சீதாவுக்கு தற்போது தன்னுடைய முதல் கணவர் Parthiban கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. சீதாவின் மகள் அபிநயா Parthiban கூட சீதாவை சேர்த்து வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு வராங்களாம். ஆனால் இதுக்கு Parthiban இது வரைக்கும் சம்மதிக்காம விலகி தான் போறாராம். இந்த வயசுல சீதாவோட தனிமை ரொம்பவே கொடுமை. இருந்தாலும் Parthiban மனசளவில் ரொம்பவே சீதாவால் பாதிக்கப்பட்டதால உடனே அவரை ஏற்றுக்க முடியல. சீதா Parthiban ஒன்று சேருவாங்களா, Parthiban மகளுடைய முயற்சி வெற்றி பெறுமானெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.